அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுனம் ராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொது பலனாக தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மிதுனம் ராசியை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அதாவது எட்டாம் இடத்துல இருந்த சனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்பயும் வந்து எங்களுக்கு இன்னும் கஷ்டங்கள் தீரலை, அஷ்டமத்து சனி முடிஞ்சா இல்லையா முடிஞ்சா இல்லையா அப்படின்ட்டு சில பேர்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர்லாம் ஃபோன் போட்டே என்னை வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் சொல்லி சொல்லி எனக்கும் சலிச்சு போச்சு. ஏன்னா நம்ம வீடியோவில் தெளிவாக தான் சொல்கிறோம். இப்போது இந்த அஷ்டமத்து சனி வந்து ஒன்பதாம் பாவகத்துக்கு போய் ஏன் வந்து பிரச்சனை, அதை வந்து நான் போன பதிவுகளில் கூட சொல்லியிருப்பேன். அதாவது நம்மளோட இன்னொரு சேனலாக இருக்கக்கூடிய பழனிசாமி டாக்ஸில் வந்து மிதுனம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாத பலன்களை போட்டிருக்கேன். அதில் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது முதல் பதினஞ்சு நாள் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும், நெகட்டிவான பலன்கள் தான் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக உடல்நல விஷயத்தில் பிரச்சனைகள். ஏன்னா இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் பாவகத்தில் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி தான். அந்த சனியை அஸ்தங்கப்படுத்தி புதனும் ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள், பூர்வீக சொத்துல பிரச்சனை, குடியிருக்கிற வீட்டில் பிரச்சனை, அல்லது சுற்றி இருக்கிறவங்க உங்களை அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால் கூட சில சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், நெருங்கி பழகினவங்க கூட உங்களை விட்டுட்டு போகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த ஒன்பதாம் பாவகத்தில் இந்த சனியை அஸ்தங்கப்படுத்தியிருக்கனால உடல்நல விஷயத்துலையும் கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருந்தேன். உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். தொழிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். தொழில் ரீதியாக புதிய முடிவுகள்லாம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில பேருக்கு வந்து வேலை போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுரும் இந்த சனியை அஸ்தங்கப்படுத்துறதுனால. சொத்து, பூர்வீக சொத்து போன்ற விஷயம்லாம் எந்த விதமான முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். அதே தான் அந்த கஷ்டங்கள் தீராத மாதிரி இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவகத்தில் இருக்கிறாரு. பத்தாம் பாவகத்தில் குரு, சூரியன், புதனும் இந்த முக்கூட்டு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில் ரீதியாக நிச்சயமாக நல்லா இருக்கும். அதாவது வேலை இல்லாதவங்க, கடந்த காலத்தில் வந்து வேலையை விட்டவர்கள், வேலையை இழந்தவர்கள், இந்த நேரத்தில் வந்து வேலை தேடுறீங்க அப்படின்னாக்க ஒரு நம்பிக்கையோடு தேடுங்க, முயற்சியை தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக வேலை கிடைக்கும். அதாவது பிரைவேட் ஜாப்லேயாவது கிடைக்கும். ஒரு நல்ல நிறுவனத்தில் கிடைக்கலனா கூட ஒரு ஆர்டினரி நிறுவனத்தில் கிடைச்சின்னா கூட கொஞ்சம் ஜாயின் பண்ணிங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிறுவனத்துக்கு சேர்றதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் அழகாக வரும். இந்த சூரியன் குரு சேர்க்கை வந்து சிவராஜ யோகம். குறிப்பாக அரசு பணியில் இருக்கீங்கன்னா ஒரு கௌரவமான சூழ்நிலை நிலவும். உத்தியோகம் தொடர்பான இழுபறியும் உத்தியோகம் தொடர்பான கவலைகளும் நீங்கும் உங்களுக்கு. குறிப்பாக அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த நேரத்தில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான சான்சஸும் உண்டு. ஒரு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் சில பேருக்கெல்லாம் உண்டு. அதே போல் வந்து பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க அல்லது சொந்த தொழில் செய்கிறீங்கனாலையும் இந்த நேரத்தில் வந்து ஆர்டர்கள்லாம் நிறைய பெற்று ஒரு நல்ல தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம்தான். அதிரடி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதாவது இவ்வளவு நாளாக வந்து அஷ்டம சனி முடிஞ்சா இல்லையான்ற கொஸ்டின் மார்க்லேயே இருந்தீங்க இல்லையா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவுகளை நீங்கள் காண போறீங்க. முடிவும் விடிவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிரடியான மாற்றங்களால் உங்கள் வாழ்க்கையில் சில நன்மைகளும் நடக்கும். இந்த ஒன்பதுல சனி வந்துட்டதுனால பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஹார்ட் ஒர்க்லாம் இருக்கும். ஒர்க் பண்ணுற இடத்துல கண்டிப்பாக கூடுதலான ஹார்ட் ஒர்க் கூட இருக்கும். அதே சமயத்தில் வந்து சில பேருக்குலாம் உங்கள் சுய ஜாதகத்திலையும் நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா சில பேருக்கு பதவி உயர்வு அல்லது தொழில் முன்னேற்றம், பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்கனாக்க புதிய தொழில் ஆரம்பித்து அதன் மூலம் முன்னேற்றம், அல்லது ஏற்கனவே செய்திருந்த தொழில் நஷ்டத்தில் போகுதுன்னா அந்த நஷ்டம் நீங்கி உங்களுக்கு லாபங்கள் வர தொடங்கும். அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். பத்தாம் இடத்துல இந்த புதன் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அதாவது குறிப்பாக சொல்லப்போனாக்க ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை தேர்வு மாதம். அதனால் வந்து நல்லாவே படித்து நல்ல கான்சன்ட்ரேஷனோடு படித்து நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் கூடுதலான கவனத்தோடவே படிப்பாங்க. அரசு பணிக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா கூட அந்த அரசு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கணும். இது வந்து பொது பலன்தான். இது எல்லாருக்குமே அப்படியே அப்ளிகபிள் ஆகாது. உங்கள் சுய ஜாதகத்திலையும் உங்களுக்கான அந்த விதி இருந்தாக கண்டிப்பாக அது கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதில் இருக்கிற சனி என்ன செய்வார் அப்படின்னாக்க கூடுதலாக கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலையும் வருமானத்தை கொடுப்பாரு. அதே சமயத்தில் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். அண்ணன் தம்பிங்களோட சொத்து பிரச்சனை இருக்குன்னாக்க அந்த இழுபறிகளுக்கு பிறகு அந்த சொத்து பிரச்சனையை நீக்குவார் சனி பகவானை பொறுத்தவரையிலும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நேரத்தில் வந்து சொத்து பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படும். ஆனால் அது பொறுமையாக இருக்கணும். இப்போ தான் சனி பெயர்ச்சி ஆகியிருக்கு. அது கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அது சாத்தியம் இருக்குது. உங்கள் பக்கம் வந்து சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் ஏழுக்குரியவன் பத்தாம் பாவகத்தில் சூரியனோடு இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணைவரோட சப்போர்ட் உண்டு கண்டிப்பாக. கடந்த காலத்தில் இருந்து வந்த பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு, பிரிவுகள் இதெல்லாம் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக சேரத்துக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கூடி வரும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து டிவோர்ஸ் அல்லது ஒரு வ தோஷம் இருந்து நிரந்தரமாக பிரிஞ்சிருக்கீங்கன்னா மறுமணம் போன்ற முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகும். திருமண முயற்சிகளும் சக்ஸஸ் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க சுபகாரியத்தில் இருந்து வந்த இழுபறியெல்லாம் நீங்கும். மேலும் வந்து குடும்ப உறவுகளில் கூட பார்த்தீங்கன்னாக்க உங்களை புரியாமல் உங்களை வந்து வெறுத்துட்டு விலகி சென்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை விரும்பி வரக்கூடிய காலகட்டமாகவும் இனிமேல் இருக்கும். கவலையப்படாதீங்க. Guru peyarchi பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படுது. பதினொன்றாம் பாவகத்தில் குரு வர்றது லாபங்கள்லாம் அதிகரிக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு தொழிலை விட்டுட்டீங்க, இப்போ ஒரு தொழிலே இல்லை, வேலை இல்லை அப்படின்றவங்களாம் கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு தொழிலுக்கு ஒரு நல்ல இடத்துலையே ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பே அதிகம் உண்டு சொல்லப்போனாக. அதே போல் திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. பிள்ளைகளாலையும் பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் இந்த குரு சூரியன் புதன் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகத்தை பார்க்கும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஆரோக்கிய குறைவெல்லாம் நீங்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சரியான மருத்துவம் கிடைத்து நல்ல ஒரு முன்னேறக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் பயணங்கள் உங்களுக்கு பலன் தரும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அதாவது இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். இனி இந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிலேயே இருப்பார். இந்த செவ்வாய் ராசிலேயே இருக்கிறாரு. பதினொன்றாம் பாவகத்தில் ராகு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருப்பார். இந்த ராசிலேயே இருக்கக்கூடிய செவ்வாயால் வந்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்னும் அந்த கவலை நீங்காமல் இருக்கும். அதாவது ஏதோ ஒரு கவலை, ஆறுக்குடியவன் வந்து ராசியிலே இருக்கும்போது நமக்கு வந்து இன்னும் வந்து கஷ்டங்கள் தொடர்ந்துட்டே இருக்கே அப்படின்ற கவலை, அல்லது உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய பேச்சே வந்து மற்றவர்களோட விரோதத்தை வளர்க்குற மாதிரியும் சில நேரங்களில் ஏற்பட்டுடும். அதனால் வந்து செயல்பாடுகளிலையும் பேச்சிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். அதாவது நெகட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா நெகட்டிவாகவே தான் உங்களை சுற்றி நடந்துட்டு இருக்கும். அதை மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. செவ்வாய் ராசிலேயே இருக்கிறாரு. இந்த கிரகங்கள்லாம் நல்ல பொசிஷனில் தான் இருக்குது. பத்தில் வந்து குரு இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து இருக்கிறது நல்லது, தனித்த குருவாக இல்லை. அதே போல் கூட புதனும் இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசியாதிபதி பத்தில் இருக்கிறது, ஜீவன பலம் கூடும், வருமானம் வரும், முன்னேற்றங்கள் உண்டு. ஆனால் அதை வந்து பயன்படுத்திக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க அந்த இடத்துல ஒரு குழப்பமும் டென்ஷனும் இருக்கும், மற்றவங்க மேலே ஒரு கடுகடுப்பு இருக்கும். அதெல்லாம் குறைச்சிங்க. ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்களோட உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு கருத்து வேறுபாடு, அல்லது அவர்களால் ஆதாயம் இருந்தாலையும் உங்களுக்கு அவர்களோடையே வந்து சில நேரங்களில் ப கருத்து வேறுபாடெல்லாம் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் தான் வாழ்க்கை துணைவரோடையும், வாழ்க்கை துணைவர்கிட்டையும் வந்து உங்களுக்கு கூடுதலான இந்த டென்ஷன் கோபத்தை காட்டாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே இந்த மாதத்தை பொறுத்தவரை அந்யோன்யமாக இருக்கக்கூடிய மாதம் தான். இந்த பதினொன்றாம் பாவகத்தில் சுக்கிரனும் இருக்கிறாரு. ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கிறது வந்து விரயங்கள்லாம் குறையும். கடந்த மாதத்தில் இருந்து வந்த பிள்ளைகளால் இருந்து வந்த செலவுகள் குறையும். ஏன்னா சுக்கிரனோட பார்வை ஐந்தாம் பாவகத்துக்கும் வருது. பிள்ளைகளுக்கு சில பேருக்கு வந்து சுபகாரியம் நிகழ்ச்சி பார்க்குறீங்க, சுபகாரியத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். அதே போல் பிள்ளைகளுக்காக சுப செலவுகள் செய்வீங்க. பதினொன்றில் சுக்கிரன் இருக்கிறதுனால விரயங்கள் குறையும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு சில பேருக்குலாம் பிள்ளைகளால் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நிறைய சான்சஸ் இருக்குது. எதிர்ப்பாளினுடைய நட்பு, காதல் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சில பேருக்கு இந்த பிரிந்த காதல், பிரிந்த காதலரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கூட ஏற்படும். சில பேருக்கு இந்த புதிய நட்பு, புதிய காதல்லாம் ஏற்படக்கூடிய இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கிறதுனால மூன்றாவது நபரை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் இறங்காதீங்க. இதை தான் நான் அந்த பதிவில் கூட சொல்லியிருப்பேன், அதே தான் இங்கேயும் சொல்கிறேன். மூன்றாவது நபரை நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்காதீங்க. அதுவும் குறிப்பாக எதிர்பாலினர் உங்ககிட்ட புதுசாக பழகுறாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துங்க. இருக்கீங்க, பெண்கள்கிட்ட பழகுறீங்க அப்படின்னா அவர்களோட நீங்கள் க்ளோஸாக பழகும் போது என்னாகும், அவர்களுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். அந்த ரிலேஷன்ஷிப்பால் அது கடைசியில் வந்து ஒரு ஏமாற்றத்தையும் எதிர்வினையும் ஏற்படுத்தும். இந்த ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயினால கோபம், டென்ஷன்லாம் கொஞ்சம் இருக்கும், எதிர்மறை எண்ணங்கள்லாம் இருக்கும். அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் தூக்கி போட்டுருங்க.
பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு முதல்ல நீங்கள் நம்பினீங்கன்னா தான் உங்களை சுற்றி நல்லது நடக்கும். நாமளே இன்னும் என்ன நினைக்கிறோம், நம்மளை சுற்றி கெட்ட நேரமாக தான் இருக்குது, கெட்ட நேரமாக தான் இருக்குன்னு நம்ம தொடர்ந்து எண்ணிக்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த எண்ணம் தான் வாழ்க்கையே. அந்த எண்ணம் என்ன ஆகுது, நம்மளை நெகட்டிவாகவே கொண்டு போய் உட்கார வைக்குது. நம்மளை வந்து தன்னம்பிக்கை இழந்துட்டாவே ஒரு மனிதன் எல்லாத்தையும் இழந்துட்டான்னு அர்த்தம், எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் தூக்கி போடுங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. நல்லது நடக்குது, நல்ல நேரம் வந்துருச்சுன்னு நினைங்க, நல்லது நடக்கும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அதிரடி மாற்றங்கள் நிகழும் மாதம் என்றே சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.